Taste Daily. Taste the Daily.
உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இன்றைக்கு மருந்துகள் தான் நம்ம எல்லாருக்கும் உதவி செய்கிறது. நம்ம யாருமே உணவை மருந்தாக அதிகமாக பார்ப்பதே கிடையாது. நம்முடைய முன்னோர்களும் நம் முன்னால் வாழ்ந்த தமிழர்களும் நீண்ட ஆரோக்கியத்தை எவ்வாறு அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படை கொள்கைகள் மூலமாகத்தான். உணவே மருந்துன்னு வரும்போது நாம் சாப்பிடுகின்ற தண்ணீரிலிருந்து, நாம் சாப்பிடுகின்ற காய்கறிகளிலிருந்து, கீரைகளிலிருந்து அரிசி வரை அனைத்துமே மருத்துவ பயன் இருக்கக்கூடிய விஷயமாக இருந்து நம்முடைய உடலில் ஏற்படுகின்ற நோய்களுக்கும் நம்முடைய மனதில் ஏற்படுகின்ற நோய்களுக்கும் முறையாக அவற்றை உணவாக சேர்த்து ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான விஷயமாக வைத்திருந்ததால் தான் நம் முன்னோர்கள் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் இன்றைக்கு கருப்பு கவுனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியை பற்றி நிறைய விஷயங்கள் ஊடகங்களில் இருந்தாலும் கூட மருத்துவ ரீதியாக பார்த்தோம்னா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு கருப்பு கவுனி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு இதய நோய் அப்படிங்கிறது நிறைய பேரை பாதிக்கிறதையும், நாற்பது வயது முப்பத்தி ஐந்து வயதில் இருக்கக்கூடியவர்கள் கூட, பிரபலமான நடிகர்கள், தொழிலதிபர்கள் கூட திடீரென்று மாரடைப்பால் உயிரிழந்து போகின்ற தகவல்கள் கூட நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறது. மருத்துவ பரிசோதனை செய்தாலும் கூட நன்றாக இதயம் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டாலும் கூட அதனால் ஏற்படுகின்ற பலவீனங்களும் நோய்களும் மாரடைப்புகளும் உயிரிழப்புகளும் நம்மை மிகப்பெரிய அளவில் பயமுறுத்துவதாகவே இருக்கு இல்லையா? அந்த வகையில் கருப்பு கவுனி அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசியை உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு சிறு மாற்றத்தை நம்முடைய வாழ்வியல் முறையில் நாம் செய்ய முடியுமேயாயின் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, இதயம் சார்ந்த நோய்களால் அவதிப்படுபவர்களாக நாம் இருந்தாலும் கூட, பரம்பரையாக இதய நோய் வரக்கூடிய வாய்ப்புள்ளவர்களாக நாம் இருந்தாலும் கூட, இதயம் சார்ந்த நோய்களுடைய தீவிரத்தையும் இதய நோய்களால் அவதிப்படும் போது அந்த நோய் மேலும் இணை துணை நோய்களோடு பெரிய நோயாக மாறாமல் இருப்பதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய ஒரு உணவாகவே இந்த கருப்பு கவுனின்னு சொல்லக்கூடிய அரிசியை நாம் பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்க மாற்றத்தை நாம் செய்தாலே நம்முடைய இதய ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் உணர முடியும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஐந்து பேர்ல ஒரு நபர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்க கூடுங்கிற ஒரு தகவல் நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறது. ஒரு காலத்துல ஐம்பது வயது அறுபது வயதில் ஏற்பட்ட சர்க்கரை நோய் கூட இன்றைக்கு இருபது வயது பதினெட்டு வயதில் திருமணத்திற்கு முன்பே சர்க்கரை நோய் ஏற்பட்டதுனால திருமணமே செய்து கொள்ளக்கூடாதுன்னு முடிவோடு இருக்கக்கூடிய எவ்வளோ இளைஞர்களையும் இளம் பெண்களையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள், மாத்திரைகள், ஊசி மருந்துகள்னு இருந்தாலும் கூட சர்க்கரை நோய் சில நேரங்களில் கட்டுப்படாத நோயாக வளர்ந்து நம்ம ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் சீர்குலைத்து விடுவதை பார்க்கிறோம். மருத்துவர்கிட்ட தினசரி மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனைப்படி தான் என்னுடைய வாழ்வியல் முறை இருக்குன்னு இருந்தாலும் கூட கட்டுப்படாத சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த கருப்பு கவுனி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். காலை உணவாகவோ மதிய உணவாகவோ அல்லது இரவு உணவாகவோ அல்லது மூன்று வேளையுமே கருப்பு கவுனி அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நாம் செய்து கொள்ளும்போது நம்முடைய ஆரோக்கியம் கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய் கட்டுப்படுவது மட்டுமல்ல, நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதையும் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு சர்க்கரை நோயை பற்றி நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்ங்கிற கேள்விக்கான பதில், என்னதான் மாத்திரைகளும் மருந்துகளும் சிகிச்சைகளும் இருந்தாலும் கூட அது உண்டாக்கக்கூடிய இரத்த குழாய் நோய்களும் அது உண்டாக்கக்கூடிய இதய, சிறுநீரக, ஈரல், மூளை, நரம்பு, கண் நோய்களும் இன்றைக்கு நம்மை பயமுறுத்துவதாகத்தானே இருக்கு. அப்போ இதிலிருந்து முழுமையாக விடை பெற வேண்டும், இந்த நோய் மாற்றத்தை தடை செய்ய வேண்டும், இணை துணை நோய்கள் உருவாகக்கூடாதுன்னு நம்ம சர்க்கரை நோயாளிகள் நினைத்தோம்னா நிச்சயமாக கருப்பு கவுனி அரிசி அதற்கான ஒரு நல்ல உபாயம், நல்ல மருந்து, நல்ல உணவுனே சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகள் ஒரு வேளையோ இரு வேளையோ அல்லது மூன்று வேளையோ கருப்பு கவுனியை கஞ்சியாக சாப்பிடாமல் திட உணவாக, இட்லியாக, தோசையாக, பொங்கலாக, வடித்தெடுத்த அரிசி உணவாக சாப்பிடும்போது சர்க்கரை நோய் இலகுவாக கட்டுக்குள் வருவதை நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் பாரம்பரிய அரிசிகளை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு செரிமான குறைபாடு ஏற்படுகிறது. காலையில் உண்ட உணவு மாலை வரை எனக்கு செரிக்கவில்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். ஆனால் கருப்பு கவுனி அரிசியை பொறுத்தவரையிலும் செரிமான மண்டலத்தையும் வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலங்களையும், ஏன் இன்றைக்கு செரிமான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் கூட இந்த கருப்பு கவுனி அரிசியை உணவாக பயன்படுத்தும் போது செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்களும் வயிறு புண்களும் குடல் புண்களும் பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்களும் மலச்சிக்கல் சார்ந்த சிரமங்களும் மூலம் சார்ந்த சிரமங்கள் கூட குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். அரிசி வகைகளில் மிக அதிகமான நார்ச்சத்து கொண்டிருக்கக்கூடிய அரிசிகளில் ஒரு அரிசியாக இது இருக்கிறதுனால செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகள் படிப்படியாக குறைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். உடல் எடை குறைய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய ஆசையும் கூட தான்.
ஆனால் உடல் எடையை எவ்வாறு குறைப்பதுங்கிற கேள்விக்கான பதில் உணவை கொண்டு முடியலை, உடற்பயிற்சியை கொண்டு முடியலை, யோகா பயிற்சிகள் அனைத்தும் செய்துவிட்டேன், என்னுடைய உடல் எடை குறையவில்லை, ஆனாலும் முயற்சியை கைவிடாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறேன்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த கருப்பு கவுனி அரிசியை உணவில் சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு மாற்றத்தை செய்ய முடியுமான்னு பாருங்க. அந்த மாற்றமானது உடல் எடை குறைவதற்கான மெட்டபாலிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லக்கூடிய வளர்சிதை மாற்றத்தை உடல்ல கொண்டு வரும்போது மிக வேகமாகவே நம்முடைய உடல் எடை குறைந்து கொண்டே வருவதையும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதையும் நீண்டகால முயற்சியிலும் குறையாத உடல் எடை உணவில் கருப்பு கவுனியை சேர்ப்பதன் மூலமாக படிப்படியாக குறைவதையும் நாம் பார்க்க முடியும். இரத்த உற்பத்தி அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம எல்லாருடைய ஆரோக்கியத்திற்கும் அடிப்படை. எந்த அளவு சீரான இரத்த அணுக்களை முறையான உருவான முறையாக செயல்படுகின்ற இரத்த அணுக்களை கொண்டு நம்முடைய உடம்புல உற்பத்தி இருக்கிறதோ அந்த அளவுக்கு நோயற்ற வாழ்க்கையும் நமக்கு ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களை தடுக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்ம உடலுக்கு இயற்கையாக கிடைக்கும். அந்த வகையில் உடலில் இருக்கக்கூடிய இரத்த உற்பத்தி, புதிய அணுக்களுடைய வளர்ச்சி, புதிய திசுக்களுடைய வளர்ச்சிக்கு கருப்பு கவுனி ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். கருப்பு கவுனி அரிசியை உணவாக சாப்பிடுபவர்கள், நீண்ட கால உணவாக வைத்திருப்பவர்கள், நீங்கள் யாரை வேணாலும் சுற்றி பாருங்க, அவங்களோட ஆரோக்கியம் படிப்படியாக மாற்றமடைந்து கொண்டு வருவதும் அவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகள் மற்றவர்களை காட்டிலும் நன்றாக இருப்பதும், அதைவிட முக்கியமாக அவர்கள் இளமையாக இருப்பதையும் நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல்ல நல்ல மாற்றத்தையும் சீரான மாற்றத்தையும் ஆரோக்கியத்திற்கான வழிமுறைகளையும் உண்டாக்கக்கூடிய உடலுடைய வளர்சிதை மாற்றத்தையும் இரத்த உற்பத்தியையும் சீராக்கக்கூடிய சக்தி இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு இருக்கிறதுனால கருப்பு கவுனி அரிசியை உணவில் சேர்க்கின்ற ஒரு மாற்றமே இன்றைக்கு மிகப்பெரிய நோய்களையும், குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிலக்கு கோளாறுகள் சார்ந்த சிரமங்களையும் மிகப்பெரிய அளவில் மாற்றி விடுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு மூளை ஆரோக்கியம், நம்ம யாருக்குமே இன்றைக்கு மூளை ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னா இல்லைங்கிறது தான் உண்மையான பதில். அதாவது ஒரு மனிதனுடைய மூளையுடைய ஆரோக்கியம்ங்கிறது எப்பொழுதுமே மகிழ்ச்சியான ஒரு மனநிலை, பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை உணர்ச்சி பூர்வமாக அணுகாமல் அறிவுபூர்வமாக அணுகுவது, விவாதங்களை தவிர்ப்பது, தேவையற்ற விவாதங்களை கொண்டு வராமல் இருப்பது, புறம் பேசாமல் இருப்பது, இது எல்லாமே மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் இருந்தாலும் கூட இன்றைக்கு மூளை வேலை செய்கிறதா அப்படிங்கிறத ஸ்கேன் செய்து பார்க்கும்போது மூளை நன்றாக இருக்கிறதுனா மூளை நோயற்ற மனிதனாக நாம் இருக்கிறோமாங்கிறதுனா கிடையாது. மூளையுடைய அமைப்பு நன்றாக இருந்தாலும் மூளையுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய ஆரோக்கியம் இருக்கும். அந்த வகையில் மூளையுடைய செயல்பாடையும் சுறுசுறுப்பையும் புத்திசாலித்தனத்தையும் ஞாபக சக்தியையும் சீராக வைத்துக் கொள்வதற்கு இன்றைக்கு கருப்பு கவுனி அரிசி மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம்.
பொதுவாக நம் முன்னோர்கள் எண்பது வயதிலும் கூட அவர்களுடைய புத்திசாலித்தனமும் புத்தி கூர்மையும் கண் பார்வையும் சீராக இருந்ததற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் நிச்சயமாக இந்த கருப்பு கவுனி அரிசியுடைய ஒரு பயன்பாடுங்கிறது ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கருப்பு கவுனி அரிசியை இப்பொழுதே குழந்தைகளுக்கு உணவில் சேர்க்கின்ற ஒரு மாற்றத்தை வைக்கும்போது அந்த குழந்தைகளுடைய புத்திசாலித்தனம், படிப்பு, படிப்பில் இருக்கக்கூடிய கவனம், ஞாபக சக்தி, பரீட்சையில் மதிப்பெண்கள் வாங்குவது மட்டும் கிடையாது, அவர்களுடைய வாழ்க்கையே நன்றாக ஆனந்தமாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். எலும்புகளுடைய ஆரோக்கியம், இன்றைக்கு எல்லாருக்கும் கால்சியம் டெஃபிஷியன்சி, ஆஸ்டியோபீனியா, ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்புகளுடைய அடர்த்தி குறைபாடு சார்ந்த நோய்கள் இருக்கிறத பார்க்குறோம். ஒரு எண்பது வயது இருக்கக்கூடிய ஒரு பாட்டியையும் ஒரு நாற்பது வயது இருக்கக்கூடிய அவர்களுடைய பேத்தியையும் நீங்கள் எலும்பு பரிசோதனை, அடர்த்தி பரிசோதனை செஞ்சீங்கன்னா பாட்டியுடைய எலும்பு ஆரோக்கியமாகவும் பேத்தியுடைய எலும்பு அடர்த்தி குறைவாகவும் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, இந்த பாரம்பரிய வகை உணவில் குறிப்பாக இந்த கருப்பு கவனியை உணவாக சாப்பிடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு நான் கீரை சாப்பிட வேண்டுமா, காய்கறி சாப்பிட வேண்டுமா, அசைவம் சாப்பிட வேண்டுமா அப்படின்ற கேள்விக்கான பதில் எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு கருப்பு கவனி அரிசியை உணவாக சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. கருப்பு கவனி அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை குறைந்தது ஆறு மாத காலம் செய்து பாருங்க. பிறகு உங்களுடைய எலும்புடைய அடர்த்தி எவ்வாறு மாறி இருக்குங்கிறத நீங்க பரிசோதித்து பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகள், ஊசி மருந்து சாப்பிட்டு கூட எலும்புகளுடைய அடர்த்தி கூடாமல் இருக்கக்கூடிய நிலை மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குழந்தைகளுக்கு இன்றைக்கு அறிவு வளர்ச்சி, புத்திசாலித்தனம் ஆகியவை குறைந்து கொண்டே வருவதை பார்க்கிறோம். ஒரு காலத்துல வாய்ப்பாடுகளும் எழுத்துக்கூட்டி எழுதி படிக்கக்கூடிய கணக்குகளும் நமக்கு சொல்லி கொடுத்து இன்றைக்கு முப்பது நாற்பது வருடம் ஆனாலும் கூட நினைவில் இருப்பது போல இன்றைக்கு ஒரு பத்தாவது படிக்கக்கூடிய குழந்தையை ஐந்தாவதில் படித்த ஒரு கணக்கை பற்றி கேட்டோம்னா தெரியாதுங்கிற பதில் வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு கோவிட் பெருந்தொற்று, ஆன்லைன் எஜுகேஷன் வந்த பிறகு நிறைய குழந்தைகள் இன்றைக்கு புத்திசாலித்தனம், ஞாபக சக்தி, அறிவு கூர்மையற்று சிரமத்திற்கு உள்ளாகிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய அறிவாற்றலை பெருக்கவும், ஏற்கனவே மூளை சார்ந்த நோய்கள்னு சொல்லக்கூடிய ஆட்டிசம், ஹைப்பர் ஆக்டிவிட்டி சார்ந்த டிஸார்டர் சார்ந்த நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, செரிப்ரல் பால்சின்னு சொல்லக்கூடிய சிறுமூளை பாதிப்பினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட அரிசி சார்ந்த உணவு முறைகளில் இந்த கருப்பு கவனி சார்ந்த உணவு முறைகளாக நீங்கள் மாற்றும்போது அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய மூளை வளர்ச்சி இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருப்பதையும், படிப்படியாக இதுவே அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கிறத பார்க்க முடியும்.
ஆனால் இந்த அரிசியை கஞ்சாக கொடுக்காமல் அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு இட்லியாக, சமைத்த உணவாக, தோசையாக, பிட்டாக அதை கொடுக்கும்போது அந்த நார்ச்சத்தும் சேர்ந்து உடலுக்குள் செல்லும்போது நல்ல மாற்றத்தை உருவாக்குறத பார்க்க முடியும். கண் பார்வை கோளாறுங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு கண் அழுத்த நோயின்னு சொல்லக்கூடிய ஐ ப்ரெஷர்னால் ஏற்படுகின்ற குளுக்கோமா சார்ந்த நோய்கள், ஏற்கனவே கட்டுப்பாடற்ற சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய விழித்திரை சார்ந்த நோய்கள், கண்களுடைய நரம்பு மண்டலம் செயலிழந்து போகக்கூடிய நரம்பு சார்ந்த நோய்கள்னு விதவிதமான நோய்களால் நாம் அவதிப்படுகிறோம். இந்த நோய்களுடைய தீவிரத்தை குறைக்க அல்லது இந்த நோய்கள் வராமல் தடுக்க இன்றைக்கு ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு எல்லா துறையிலேயுமே கம்ப்யூட்டரற்ற வாழ்க்கையும் மொபைல் அற்ற வாழ்க்கையும் சாத்தியமற்ற நிலையில் நம்ம எல்லாருக்குமே கண் பார்வையுடைய பாதிப்பு அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற இன்றைய சூழல்ல கருப்பு கவுனி அரிசியை உணவாக சேர்த்து கொள்வது கண் பார்வையை ஆரோக்கியப்படுத்தி நம்மை பலப்படுத்தக்கூடிய வழிமுறை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கருப்பு கவுனி அரிசியுடைய பயன்களை பற்றி நம்ம சொல்லணும்னா இன்று முழுவதும் அதை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்றைக்கு ஆரோக்கியத்திற்கான ஒரு மாற்றம் அப்படிங்கிறது மருந்திலிருந்து அல்ல, உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலோடு இந்த கருப்பு கவுனி அரிசியை கஞ்சாக இல்லாமல் உணவாக சேர்க்கின்ற ஒரு மாற்றத்தை மட்டும் நம்மால் வாழ்வியல் முறையில் செய்ய முடியுமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.